உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை செய்தி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரியில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு ஸோ ப பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பதாரர்கள் வந்து இணையவழி விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதுதான் இந்த பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது இன்றைய தினம், திங்கட்கிழமை இன்றைய தினம், ரைட்டுங்களா? தொடர்ந்து விண்ணப்பதாரர்கள் பணி அனுபவ சான்றிதழ் பதிவேற்றம் செய்வதற்கு ஏற்கனவே வந்துட்டு இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் பணி அனுபவ சான்றிதழ் மட்டும் பதிவேற்றம் செய்யவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அதுவும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அடுத்து இந்த நிலையில் அறிவிக்கையின் தெரிவித்துள்ளவாறு விண்ணப்பதாரர்கள் தங்களது இணையவழி விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள அவகாசம் வழங்கியதன் அடிப்படையில். ஸோ இதுதான் என்னென்னா, இப்போ நம்ம விண்ணப்பிச்சிருப்போம், கட்டணம்லாம் கட்டியிருப்போம். இப்போ அதில் ஒரு நம்ம தவறாக விண்ணப்பிச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அதற்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே வந்து நோட்டிஃபிகேஷன் சொல்லப்பட்ட ஒரு விடயம்தான். ஸோ அதைத்தான் சொல்கிறாங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள், கட்டணம் செலுத்தியிருந்தால் மட்டும்தான் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள விரும்பினால் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை திருத்தம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இது நோட்டிஃபிகேஷன் சொல்லப்பட்டது போல் நாளையிலிருந்து பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னெண்டு பதிமூணு இந்த மூன்று நாளில் நீங்கள் திருத்தம் மேற்கொள்ளலாம். பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தேர்வர்களின் விண்ணப்பத்தில் கொடுக்கப்பட்ட விவரங்கள் மட்டுமே ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலிக்கும். அதே பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்துக்கு பிறகு மாற்றங்கள் கோரி வரப்பெறும் கோரிக்கைகள் பரிசீலிக்க இயலாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் வந்துட்டு இந்த திருத்தம் மேற்கொள்ளும்போது அதை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதான். அப்படி மேற்கொள்ளப்படும் போது என்னென்ன வழிமுறைகளை வந்து நீங்கள் கவனமாக பின்பற்றணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்கள். இப்போ இணையவழி விண்ணப்பத்தை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய அனுமதிக்கப்படுவர். ஓகே, இது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன், ஏன்னா திருத்தம் செஞ்சவொன்னே நம்ம பாட்டை விட்டுருவோம் இல்லையா, இதில் கடைசி பக்கத்தில் உள்ள சப்மிட் பொத்தானை அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை திருத்தங்களை உறுதி செய்ய வேண்டும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்து கொடுத்து தான் ஒவ்வொரு ஃபீஸ் கட்டுற வரைக்குமே போக வேண்டியிருக்கும். ஸோ அப்படி நீங்கள் விண்ணப்பத்தை நீங்கள் திருத்தம் செய்தாலும் அதை சப்மிட் கொடுக்கணும். அவ்வாறு செய்யவில்லை எனில் ஏற்கனவே நீங்கள் என்ன செஞ்சுருந்தீங்களோ அதுதான் வந்துட்டு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறதான் இதில் சொல்லப்பட்டிருக்கு. ரைட்டுங்களா? கடைசியாக சமர்ப்பி பொத்தானை அழுத்தி உறுதி செய்யவில்லை எனில் அன்னாரின் விண்ணப்பம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது, முந்தைய விவரங்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தாங்கள் விண்ணப்பங்களில் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பின் வேறு எந்த மாற்றமும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரைட்டுங்களா? ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ரைட்டா? ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிடணும். திருத்தம் மேற்கொள்ளும் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில் உரிய திருத்தம் மேற்கொண்ட பின்பு தொடர்ச்சியாக அடுத்த பகுதிகளை சமர்ப்பிக்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் திருத்தம் செய்யும் பொழுது மற்ற பகுதிகளில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். ஸோ அதனால் அதையும் கரெக்டாக பண்ணணும். இப்போ அப்படி பார்க்க போனால் இப்போ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் வந்துட்டு ஒரு விடயம் இருக்குன்னா அது வந்துட்டு இன்னொரு பக்கத்துலேயும் வந்துட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கான ஃபைல் வந்துட்டு அப்லோடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விடயம்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ஒவ்வொரு விடயத்தையுமே சரியாக பார்த்து, ஏன்னா இதை தான் திருத்தம் செய்யணும்னு சொல்லிட்டு வேகமாக பண்ணிடக்கூடாது, ஒவ்வொரு பக்கத்தையுமே சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருத்தம் பிரிண்டு பிரிவு பேஜ் சென்று அனைத்து சரியாக உள்ள பட்சத்தில் டிக்ளரேஷனில் ஒப்பந்தம் அளித்த பின்னரே தங்களின் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை எனில் முந்தைய தரவுகளே பரிசீலிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி ஆகியவற்றில் மாற்றங்கள் செய்ய இயலாது. ஏன்னா இதை சில பேர் கேட்கலாம். ஸோ மொபைல் நம்பர் மிஸ் ஆகி போச்சு, இமெயில் அட்ரஸ் வந்துட்டு லாக் ஆகி போச்சு உண்டு. ஆனால் ஏற்கனவே என்ன கொடுத்தீங்களோ அது மட்டும்தான், அதை வந்து மாற்ற முடியாது சொல்லிட்டாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த விவரங்களில் திருத்தம் இருப்பின் விண்ணப்பதாரர் செலுத்திய கட்டணத் தொகையில் ஏற்படும் மாற்றங்களுக்கு விண்ணப்பதாரரே பொறுப்பாவார். ஏன்னா மாற்றுத்திறனாளி இதுலேயோ இல்லை கம்யூனிட்டி வைஸ்லேயோ வந்துட்டு நீங்கள் ஒரு விஷயம் கொடுத்து அதுக்கான பீஸை கட்டியிருக்கீங்க, அது அந்த பீஸை கூட கட்டியிருக்கீங்க அப்படிங்கன்னா அது பணம் அந்த பணத்தில் எக்ஸஸாக நீங்கள் கட்டினதை திரும்பவும் தரமாட்டாங்க. குறைச்சி கட்டியிருக்கீங்கன்னா எவ்வளவு குறைச்சி கட்டியிருக்கீங்களோ அந்த கட்டணத்தை நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இப்படியான இந்த ரிசர்வேஷன் விஷயத்தில் இருக்குது. அது அதுதான் என்ன சொல்கிறாங்க, விண்ணப்பத்தில் கட்டணத் தொகையில் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பின் கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டிய விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கான முழு கட்டணத் தொகையினை மீண்டும் செலுத்த வேண்டும். ஆ இதில் முழு கட்டணத்தையுமே செலுத்தணும்னு சொல்லிட்டாங்க. சாரி. அடுத்து விண்ணப்பத்தின் கட்டணத் தொகையில் திருத்தம் செய்யும் போது குறைவாக கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பின் விண்ணப்பதாரர் ஏற்கனவே செலுத்திய கட்டணத்தை மீதி தொகையை திரும்ப செலுத்தப்பட மாட்டாது.
நீங்கள் கூட செலுத்திருக்கீங்கிறக்காக திரும்ப கொடுக்க மாட்டாங்க. ஆனால் குறைச்சி செலுத்தியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முழு தொகையுமே நீங்கள் கட்டணும். ஏற்கனவே இவ்வளோ கட்டியிருக்கோம், நான் இவ்வளோ தொகை தான் கட்டணும்லாம் சொல்ல முடியாது. இதை வந்துட்டு பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்னர் திருத்தம் தொடர்பாக எவ்வித கோரிக்கையும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விடயம்தான். ஏன்னா இன்றையோட வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி தேதி இருந்துச்சு. ஸோ அடுத்து என்ன நகர்வு அப்படிங்கிறதான் அந்த பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும். அதே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணுறதுக்கு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ அது வரைக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க உறவுகளை. மேலும் பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.